பணம் புகழ் என்பது யாரிடம் நிரந்தரமான கூடிய விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் பணம் புகழ் என்பது நிரந்தரமா யாருகிட்டமே இருக்காது இப்போ பாகவதூத்திரு இப்ப யாரும் தெரியும் தெரியும் ஏழு சை தியராஜ பாகவன் பேர் வாங்கினாலும் வெறும் பதினாலு படம் தான் நினைச்சு உலக பெற்றாரு ஒரு தீபாவளிக்கு படம் ரிலீஸ் ஆகுது அடுத்த தீபாவளி மூணாவது தீபாவளி கண்டது இந்திய வரலாற்றிலேயே தங்க பிளேட்ல சாப்பிட்டாள் தங்க பிளேட்ல தங்க தமிழ் சாப்பிட்டாள் தியாகராஜ கேட்குறான் யுத்தம் நடக்க போகுது எனக்கு நுதி வேணும்னு கேட்டான் தியராஜ் பாரு நாடம் போட்டு கொடுத்தாரு கச்சி வச்சு கொடுத்தாரு யுத்தம் முடிஞ்சது உனக்கு என்னையா வேணும்னு கேட்டான் இப்போ இந்த நிலத்தை எடுத்துக்கன்னு சொன்னால் எவ்வளோ ஒரு கேட்டால் இரநூத்தம்பது ஏக்கராண்ணா என்ன கொடுக்கணும் எடுத்து சிலமாக இனாமல் எடுத்துக்கணும் என் நாட்டை நீ பிடித்துக்கொண்டு என் நாட்டில் ஒரு பங்கு கூறு போட்டு எனக்கே கொடுக்குறியா நீ எங்கள் மொத்த நாட்டை குடியா என் நாட்டை நீ எடுத்து கூறு போட்டு எனக்கு கொடுக்குறியா வேண்டாம்ட்டான் அந்த இடம் தான் திருவரம்பூர்னு ஊர் திருச்சி பயில திருவரம்பூர் ஊர் ஆயிருக்கு ஆனால் அந்த தியாகஜ் பாவர் இறந்து போன போது நூத்தி பத்து ரூபா கொடுத்து பாடி வெளியெடுக்கிறதுக்கு ஜெனரல் ஆஸ்பத்திரி ஆள் வரவில்லை புகழ் புரிந்து கொள்ளுங்கள் அப்புறம் புரொடியூசர் எம்ஏ வேணு வந்து பாகவதர் பாடியை திருச்சிக்கு எடுத்துட்டு போய் அடக்கம் பண்ணார் அது வேற விஷயம் எவ்வளவு பெரிய ஆளும் அந்த இல்ல தப்பிக்க முடியாது புதுக்கோட்டையில நாற்பத்தி ஆறு வீடு பி யூ சின்னப்பாங்கிற மாபெரும் நடிகர் நாற்பத்தி ஆறு வீடு வாங்கும்போது புதுக்கோட்டை ராஜா சொன்னார் இந்த பாரு இனிமே இந்த சின்னப்பா வந்து இந்த ஏரியாவில் வீடு வாங்க கூடாதுங்கடா ஊரே வாங்கிடுவாங்க போல சொல்லி உத்தர போட்டாரு யார் வாங்கக்கூடாது அவருடைய மனைவி தாம்பரம் பக்கத்தில் புறம்போக்கு இடத்துல பத்தடிக்கு பத்தியில் குடிச்சு பட்டு குடியிருந்தாங்க எம்ஜிஆருக்கு தகவல் போகுது தயவு செய்து நான் எம்ஜிஆர் சொல்ல தெரியும் பி சின்னப்பா ஒய்ஃபு இந்த பத்தடிக்கு பத்தடியாவது கரையை மணிக்கிறேன் ஆஜர் பண்ணிக்கொண்டு சொன்னாங்க அந்தவுடன் செய்தி எம்ஜிஆருக்கு போய் அந்த அவரை உத்தரப்போட கூட நம்ம சேர்த்து போயிட்டாங்க இதுதான் மனித வாழ்க்கை நான் உங்களுக்கு புதுசாக சொல்ல வேண்டாம் விஸ்கோஸ் எவ்வளோ பெரிய கம்பெனி கற்ற முடியுமா விஷ்கோஸ் அண்ணன் சொல்ல சொல்லுங்க விஸ்கோஸ் எவ்வளோ பெரிய கம்பெனி வெங்கடசாமி நாயுடு எவ்வளோ பெரிய ஆள் பேரிஸ் வெங்கடசாமி நாயுடு வேர் விஸ்கோஸ் கம்பெனி தமிழ்நா தென்னிந்தியாவின் சிசுவி டிமிழ் பேருவங்காளர் எஸ் எஸ் வாசன் சந்தைநகா படத்தை வந்து எடுத்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் எடுத்து அறுபத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு பிரிண்ட் எடுத்த உலகத்தையே முதல் படாது அவ்வையார் படத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஸ்டார்ட் பண்ணி ஐம்பத்தி நாலு ரிலீஸ் பண்ண ஆறு வருஷம் ஹவார் படத்தை எடுத்தார் கேபி சுந்தரம்பாளுக்கு நாலு லட்சம் ரூபா சம்பளம் யாருமே வாங்கிக்க முடியாது அந்த வாசன் வாழ்ந்து வீட்டில் இப்போது சாஃப்ட்வேர் கம்பெனி வந்துடுச்சு போகும்போது எதையும் எடுத்துக்கொண்டு போக முடியாது உங்கள் பிள்ளைகளே விட மாட்டான் வரும்போது சும்மா வந்தோம் போகும்போது சும்மா தான் போக போகிறோம் இந்த மண்ணுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணிட்டு போகணும் அதுதான் கடைசியில் நிற்கும் ஒரு புலவஞ்சோன்னு அக்கீர ஏதாவது செல்வம் அதிகமாக ஒரு மனிதன் கையிலே சேர்ந்தால் அது எல்லா இந்த மக்களோட பங்கு போட்டுக்க உனக்கு வச்சுக்க உன் புலவூட்டிக்கு வச்சுக்க பங்கு போட்டுக்க இல்லாவிட்டால் அந்த செல்வமே உன்னை அழித்து விடுன்னு ஒரு பாட்டு சொல்கிறான் இந்த ஆழிச்சூள் உலகத்தை தான் ஒருவனே ஆள வேண்டும் என்று நினைக்கின்ற பேராசை பிடித்த ராஜாவாக இருந்தாலும் வனவிலங்களை வேட்டையாடுவதற்காக இரவு பகலாக காடுகளிலே சுத்துக்கின்ற காற்று முன்னாடியாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒன்பது ரெண்டு கோட சோறு உடுப்பது மேல துண்டு கீழே துண்டு மற்றபடி பசி பிணி மூப்பு இறப்பு காதல் காம எல்லா ஒன்று தான் அரசன் ரத்தம் சிவப்பு ஆண்டியின் ரத்தம் சிவப்பு அரசன் விரைவில் துள்நாட்டம் வரும் ஆண்டியின் பேரவிலை துள்நாட்டம் வரும் ஆகவே மனிதா அளவு கிடந்த பணம் வந்தால் அது உன் சமுதாயத்தோடு பங்கு போட்டு என்று நிறாயிரத்தி இருநூறு ஆண்டு பாட்டு சொல்லிருக்கிறான் தென் கடல் வளாகம் பொதுமை இன்றி வெண்குளை ஒருமை ஓர்க்கும் நடுநாள் யாமத்தும் பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவர்க்கும் உண்பது நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓருக்குமே செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்பன பலவே என்று அதை புரிந்து கொண்டு நீங்கள் நிறையா சம்பாதிங்க குழந்தை குட்டியோட அன்பாருங்க பொண்டாடி தெய்வமாக வணங்குங்க பொல்லகுட்டிமாக பா பாசமாக இருங்க உலகத்துக்கு நீங்கள் பயன்படாமல் வாழ்க்கையை அமைச்சுங்க அதாவது உலகத்தில் பாத்தீங்கன்னா ஒரு ஒருத்தங்கிட்ட பணம் இருந்தால் அவங்ககிட்ட படிப்பு இல்லை படிப்பு பணம் இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட வந்து ஆரோக்கியமாக உடம்பு இல்லை பயில்வானம் இருந்தான்னா நல்ல மனைவி இல்லை நல்ல மனைவி பிறந்தால் அவனுக்கு குழந்தை மோசமாக பிறகுது நல்ல குழந்தை பிறந்தால் செலவுனு காசு இல்லை கொடுக்கறதுக்கு மனசு இருந்தால் கையில் காசு இல்லை காசு இருக்கட்டும் கொடுக்குற மனசு இல்லை இப்படி ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை என்பது தான் மனிதனுடைய வாழ்க்கையில் ஆனால் நம்ம பெரியவங்க என்ன பண்ணியிருக்காங்க எல்லாம் பெற்றவன் தான் அதாவது நீண்ட ஆயுள் வேணும் நோயற்ற வாழ்வு வேணும் மாறாத இளமை வேணும் உயர்ந்த கல்வி வேணும் அன்பு குறையாத மனை வேணும் இல்லாத வாழ்க்கை வேணும் பெருமை சொல்ல பிள்ளைகள் வேணும் கொடுக்கறதுக்கு மனசு வேணும் அதுக்கு பணம் வேணும் இறைவன் மீது பக்தி வேணும் இது எல்லாம் சேர்ந்து தான் முழுமையான மனிதனு சொல்லி ஒரு பாடல் வருகிறது கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் பிணி இயலாத உடலும் சலியாத மனமும் அன்மகளாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாளாத கீர்த்தியும் மாறாத வாத்தியம் தடைகள் வாராத குளையும் தொலையாத விரியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டருடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிரும் மாயனது தங்கையே ஆதிக்கட ஊரின் வாழ்வே அமுதேசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அரு அபிராமியை என்று அந்த பதினாறு பயனாள விட்டு எல்லோரும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுந்தேன் நன்றி வணக்கம்